தூதரகத்தை மூடிய வெனிசுலா அரசு. எதிர்க்கட்சி தலைவரான மரியா கொரினாவுக்கு நோபல் பரிசு வழங்கியதுதான் காரணமா? நார்வே ஆஸ்திரேலியாவுடனான ராஜாங்க வேலைகளை குறைப்பதற்கான நடவடிக்கை என கூறப்படுவது உண்மையா? இதுகுறித்து முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னப்பா சொல்றீங்க? இதுக்காகவா தூதரகத்தை மூடிட்டீங்க? வெனிசுலா நாட்டின் தூதரகத்தை மூடுவதாக அந்த நாட்டு அரசு அறிவித்துள்ளது பலதரப்பு மக்களிடம் கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்த தூதரகத்தில் தான் நோபல் பரிசுகளை அறிவிக்கும் கமிட்டி செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான இலக்கியம், கலை, அறிவியல், பொருளாதாரத்திற்கான பரிசுகள் அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுலா நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவரான மரியா கொரினாவுக்கு அறிவித்துள்ளது. அவருக்கு வழங்கப்பட்ட நோபல் பரிசு குறித்து அதிகப்படியான எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் இன்று வெனிசுலா நாட்டின் தூதரகத்தையே மூடியுள்ளதாக தகவல்கள் வெளிவருகின்றன. அதற்கு அந்த நாட்டின் அரசு தரப்பில் வெனிசுலா எப்பொழுதும் காணாத அளவுக்கு இந்த ஆண்டு பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து வருவதாகவும் வெளிநாடுகளின் தூதரகங்களை நடத்துவதற்கான நிதிச்சுமையை குறைக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நார்வே மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட சில நாடுகள் வெனிசுலாவின் அதிபரான நிக்கோலஸ் மதுரோவின் அரசாங்கத்திற்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்து வந்த நிலையில் இந்த நாடுகளுடனான ராஜதந்திர உறவுகளை குறைப்பதன் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நார்வே வெனிசுலா அரசுக்கு எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தைகளை நடத்துவதில் ஒரு முக்கிய பங்கை இந்த தூதரகம் வகித்து வந்தது. இங்கு தூதரகம் மூடப்படுவது எதிர்கால அமைதி முயற்சிகளுக்கு தடையாக அமையலாம் என்றும் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் வெனிசுலா மக்கள் மற்றும் வணிக தொடர்புகளை வைத்திருப்பவர்களுக்கு இந்த மூடல் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இந்த அரசாங்க காரணங்கள் அனைத்தும் வெறும் கண்துடைப்பிற்காக கூறப்படுவதாகவும் இந்த ஆண்டிற்கான நோபல் பரிசை அந்த நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவரான மரியா கொரினாவுக்கு கொடுத்ததையும் ட்ரம்பிற்கு அர்ப்பணித்ததாக கூறியதையும் பொறுத்துக் கொள்ள முடியாததால் தான் இப்படிப்பட்ட மோசமான ஒரு செயலை செய்திருக்கிறதா வெனிசுலா அரசாங்கம் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றன. இந்நிலையில் மரியா கொரினாவுக்கு வழங்கப்பட்ட அமைதிக்கான நோபல் பரிசை நான் இந்த பரிசினை ட்ரம்பிற்கு அர்ப்பணிக்கிறேன் என அவர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.